அஸ்ஸலாமு அலைக்கும் வரகாதுகோ. நாங்கள் உங்கள் முன்னால் இந்த கோழி குஞ்சியை வச்சு வளர்க்குறோம். கோழி குஞ்சு நல்லபடியா இருக்கணும். இதை பாருங்கள், அழகான கோழி குஞ்சு. தாயும் நிற்கிது, தாயி கொத்தும். இப்போ கூட்டிட்டு போக போறோம். வாங்க வீட்டுக்குள்ள போறோம். மஞ்சளும் இருக்கு, ரோஸும் இருக்கு, தெம்பிலி கலர், ஊதா கலர் எல்லாம் இருக்கு. அது வந்து செத்துட்டுங்கள். அந்தாண்டு கோழிங்கள் இருக்கு. அது அதிர குஞ்சு அந்த கோழியை காணல. அந்த கோழி நிக்குதுங்க. நாங்க வளர்த்த கோழி குஞ்சு ஒரு நாள் அந்த தாயை கோழி குஞ்சு வளர்க்க அது முட்டை விட்டுட்டு இருக்கும். அது கோழி குஞ்சு ஒரே ஒரே ஒட்டு வச்சுட்டு வந்துட்டு நிறைய அது கூட ஒரே ஒரே கோழி குஞ்சு பறக்க போடுது. இப்போ போக போகுது அது. இப்போ நான் கொஞ்சம் விட்டானும். நான் இப்போ நேசரி போகணும். அதை விட்டுட்டு போக போகிறோம் நாங்கள். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பார்க்கலாக்கள் பாருங்க. பாய் பாய். <laughs>